விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து உள்ளங்களுக்கும் ராஜ்குமாரின் அன்பு வணக்கம். இதுதாங்க காந்தாரி மிளகா. அதுல வெள்ளை காந்தாரின்னு சொல்லுவாங்க. காந்தாரி மிளகாவை பொறுத்தவரை வந்து பாத்தீங்கன்னா நிறைய ரகங்கள் இருக்கு. கலர் கலரா இருக்குங்க. நீல கலர் இருக்கு, பச்சை கலர் இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பச்சை வெள்ளை, வெள்ளைன்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் பாருங்களேன், நிறத்தை பொறுத்தவரை ஒரு மஞ்சள் கலந்த வெள்ளையா தான் இருக்கும். ஆனா இது நாங்க வந்து என்ன சொல்லுவோம்னா வெள்ளை காந்தாரின்னு தான் சொல்லுவோம். இலைகளை பொறுத்தவரை ஒவ்வொரு என்ன சொல்லலாம், ஒவ்வொரு காந்தாரிக்குமே மாறுபடுங்க. இலையோட சைஸ் பார்த்தீங்கன்னா ஊசியா இருக்கும். இது பாத்தீங்கன்னா பட்டையா இருக்கு. இதுவும் காரத்தன்மையில வேற லெவல்ல இருக்குங்க, சும்மா செம்மையா இருக்கும். பாருங்களேன், ஈஸியா வளரக்கூடியது. இப்ப நீங்க கேரளால பொதுவா நிறைய இடங்கள்ல வந்து இந்த மிளகாவை பார்க்கலாம். இந்த மாதிரிதான் வான் நோக்கி தான் வந்து பூத்திருக்கும். எல்லாமே பாருங்களேன் மேல் நோக்கி இருக்கும். நம்ம பச்சை மிளகாய் எப்படின்னா கீழ் நோக்கி சிலதெல்லாம் காய்ச்சிருக்கும். இதை பொறுத்தவரை, அதாவது காந்தாரி மிளகா பொறுத்தவரை மேல் நோக்கி காய்ச்சிருக்கும். இவ்வளவுதான். அதுவும் பச்சை காந்தாரிலாம் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு தான் சைஸ் இருக்கும். இதோட பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாருங்களேன், ஒரு விரல்ல இந்த சைஸ் அளவுக்கு இருக்கு. இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் மிளகா இருக்குங்க. சும்மா பேசிக்கா தெரிஞ்சுக்கங்க. இதோட விதைகள்லாம் கேட்குறீங்க நிறைய பேர். முடிஞ்ச வரைக்கும் நான் ஷேர் பண்றேன். பட் இப்போதைக்கு வந்து இந்த மாதிரி இருக்கு அப்படின்னாது ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க. ஸோ விவசாயம் பண்றதுலாம் ரொம்ப எளிமையான முறைங்க. நீங்க வாட்டுக்கு வாங்கி நடவு பண்ணீங்களா, வீட்டுக்கு தேவையான மிளகா வந்து பறிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்றதுன்னா நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய மிளகா தான் காந்தாரி மிளகா. ஸோ அடுத்த வீடியோஸ்ல வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு புதுமையான ஏதாவது தாவரத்தை பத்தி கண்டிப்பா கத்துக்கலாம்.